விடுதலை போராட்டத்தின் மீது மிகுந்த கரிசனையும் அதன் மீதான ஒரு அபிப்பிராய உருவாக்கத்தை செய்வதிலும் அவர் எந்தளவு தூரம் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றினார் என்பதை தமிழ் தேசம் உணரும்.
அடிப்படையில்
மிகுந்த பொறுமையுடையவர், அனைவருடைய அரசியல் கருத்துக்களுக்கும் இடமளிப்பவர், மதிப்பளிப்பவர், சிநேகிதபூர்வமாக அனைத்து உத்தியோகத்தர்களும் சுதந்திரமாக நல்லதொரு தொழிற்சூழலை அனுபவிக்க வேண்டும் என்பதில் அவருடைய பணி எப்போதுமே இருந்திருக்கின்றது.
அவர்கள்
உதயன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் படத்தில் இந்த கோநாதன் ஐயா அவர்கள் தாக்கப்பட்டு அவருக்காக கொழும்பு லிப்டன் சுற்றுவட்டத்திலே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. அப்போது சொன்னார், ஆசிரியர் பீடத்திலே இருக்கின்ற நாங்கள் எல்லோரும் போவோம் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, எவரும் நிற்க வேண்டிய ஒரு சிலரிடம் ஒருவர் இருவர் என்று அந்த பத்திரிகைக்கான வேலைகளை கவனிக்க வேண்டும் என்ற தேவை காணப்பட்ட போதும் அவர் சொன்னார், இல்லை, இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் போவோம், சென்று வந்து விரைவாக பணியாற்றுவோம் என்று சொல்லி அன்றைய பத்திரிகையை கூட உரிய நேரத்திலே எங்களுடைய வார வெளியீடு வருவதற்கு காரணமாக இருந்தார்.
நேரத்தில் எங்களுடைய
ஆசிரியர் பீடத்திலே ஒருபோதுமே பரபரப்போ டென்ஷனோ இருந்ததில்லை. எந்தளவு சிக்கல் வந்தாலும் நியாயபூர்வமாக எப்படியாக கொண்டு போகலாம், எல்லோரையும் ஒருங்கிணைத்து எந்த வகையிலே ஒரு விடயத்தை கொண்டு செல்லலாம் என்பதாகத்தான் அவருடைய ஆளுமை இருந்தது. சிரேஷ்ட பத்திரிகை ஆசிரியர் பாரதி ராஜநாயகம் அவர்கள் தீயுடன் சங்கமித்திருக்கின்றார். அவருடைய பிரிவில் நின்று கொண்டு நாங்கள் அவர் பற்றி சில வார்த்தைகளை பகிரலாம் என்று நினைக்கின்றோம். நான் அவருடன் நீண்ட காலமாக அவரால் ஊடகத்துறைக்கு உள்வாங்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒருவன் என்ற வகையில் ஊடகத்துறையிலே ஆசிரியர் பீடத்துக்குள் உள்வாங்கப்பட்டு உருவாக்கப்பட்டு என்னுடைய முன்னேற்றங்களில் காரணமாக இருந்த ஒருவர் என்ற அடிப்படையில் அவர் பற்றி அவருடைய ஊடகத்துறை வாழ்க்கையிலே நான் கண்ட அனுபவங்களையும் அதே நேரத்திலே அவருடைய விருப்புகளையும் சில பகிர்வுகளாக முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். பாரதி சார் அவர்கள் ஒரு மென்மையான போக்குடைய ஒரு அனுபவம் மிக்க ஆளுமை மிக்க ஒரு சிரேஷ்ட பத்திரிகை ஆசிரியர். அவர் விடுதலை போராட்டத்தின் மீது மிகுந்த கரிசனையும் அதன் மீதான ஒரு அபிப்பிராய உருவாக்கத்தை செய்வதிலும் அவர் எந்தளவு தூரம் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றினார் என்பதை தமிழ் தேசம் உணரும். அதே நேரத்திலே அவருடைய ஊடகத்துறை பயணம் நாற்பது ஆண்டுகளாக இருந்த நிலையில் அந்த நாற்பது ஆண்டுகளிலே பல்வேறுபட்ட ஒவ்வொரு ஊடகவியலாளனுக்கும் இருக்கக்கூடிய சோதனைகள், வேதனைகள், ஊடக சுதந்திர மறுப்புகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய துன்ப நிலைமைகள், தொழில்சார் நிலைமைகள் என்று எல்லாம் பல்வேறுபட்ட சிக்கல்களை கடந்த ஒரு அனுபவ பயணம் அவருடைய வாழ்க்கை. அந்த அடிப்படையிலே அவர் ஒரு ஊடகத்துறையிலே எந்த இடையூறு வந்தாலும் தீராத தமிழ் தேசிய பற்றாளனாக, அதே நேரத்திலே ஒரு பரபரப்பற்ற ஒரு சிரேஷ்ட பத்திரிகை ஆசிரியராக இருந்தார். அவர் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே நான் அவருடைய ஆசிரியர் பீடத்திலே தனபாலசிங்கம் ஐயா அவர்கள் பிரதம ஆசிரியராக இருந்த காலகட்டத்திலே பாரதி அண்ணா அவர்கள் தினக்குரல் ஞாயிறு வார வெளியீட்டுக்கு பொறுப்பாக இருந்தார். அந்த காலகட்டத்திலே அவருடைய உதவி ஆசிரியராக நான் அவருடைய மேசைக்கு அருகாக மிகவும் அண்மித்த மேசையாக, அவருடைய மேசையுடன் ஒட்டிய மேசையாக என்னுடைய மேசை இருந்திருக்கின்றது. அந்த இடத்திலே அவர் எங்களை பார்த்து நாங்கள் புதிதாக உதவி ஆசிரியராக ஆசிரியர் பீடத்துக்குள் உள்வாங்கப்பட்டவர்கள் என்றாலும் எங்களையும் ஒரு சமமான அளவிலே மதித்து எங்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கி எங்களுக்கான கடமை பொறுப்புகளை பணி பொறுப்புகளை அளிப்பதிலே அவருக்கென்று ஒரு வகிபாகம் இருந்தது. அதாவது அவர் எந்த வேலையையும் தான் தனியே தன்னுடைய கைக்குள் தான் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விரும்பிய பத்திரிகை ஆசிரியர் இல்லை. அரசியல் தலைவர்களை பேட்டி காணுகின்ற விடயங்கள், பத்து எழுத்துக்களுக்கான விடயங்களின் போதுகளிலே அவர் கூறுகின்ற ஆலோசனை என்னவென்றால், என்னை அடிக்கடி அறிவுறுத்துவார், ஊடகத்துறையிலே நெகிழ்ச்சி தன்மையாக முதலிலே நீங்கள் பேட்டி எடுக்கின்ற கட்சி தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள் என்று எல்லோரிடத்திலும் ஒரு வகை நெகிழ்ச்சித்தன்மையை பேணுங்கள். அந்த நெகிழ்ச்சித்தன்மை ஊடாக உள்ளரங்கங்களை அறிந்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய பத்து எழுத்தை மென்மேலும் முன்கொண்டு செல்வதற்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லுவார். பாரதி அண்ணாவினுடைய ஒரு அனுபவத்திலே நான் இன்னொன்றை சொல்ல வேண்டும். அவருக்கும் எனக்குமான உறவு நிலை அடிப்படையிலே, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட நிலைமையிலே வன்னியில் தொடர்ச்சியாக அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி எட்டு இறுதிப்போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே வன்னி பெருநிலப்பரப்பின் பல பகுதிகள் எனக்கு மிகுந்த பரிச்சயமான பகுதிகள் என்ற அடிப்படையிலும், நான் வாழ்ந்த பகுதிகள் என்ற அடிப்படையிலும், அதைத் தொடர்ந்து வன்னியிலே இருந்து மக்கள் இடைத்தங்கல் முகாம்களுக்கு கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பங்களில் எல்லாம் நான் மனித உரிமை மீது கொண்டிருந்த ஆர்வத்தின் காரணமாக ஜதார்த்தன் என்ற புனைபெயரிலே ஒரு தொடர் கட்டுரையை, அதாவது வன்னி நிலவரம் தொடர்பாக ஞாயிறு தினக்குரலுக்கு எழுதுவதற்கு முயற்சித்தேன். எழுதிய காலகட்டங்களிலே ஆரம்பத்திலே நான், அதாவது இங்கே இருந்து மாணவர் பேரவை செயற்பாடுகளின் நிமித்தம் இந்த மயானத்தில் கதைத்துக் கொண்டிருக்கும் போதே என்னுடைய நண்பர்கள் பலரை இந்த மயானத்தில் ஏற்கனவே தகனம் செய்திருக்கின்றோம். அதாவது மாணவர் உரிமைக்காக போராடிய அடிப்படையிலே, அந்த அடிப்படையிலே நான் இங்கே இருந்து உயிர் அச்சுறுத்தல் காரணமாக கொழும்புக்கு சென்றிருந்த சந்தர்ப்பத்திலே ஒப்பு நோக்காளர் பிரிவிலே நான் வெளியே செல்ல முடியாத ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய வசதி படைத்த ஒப்பு நோக்காளர் பிரிவிலே நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த காலகட்டங்களிலே நான் ஜதார்த்தன் என்று என்னுடைய கட்டுரைகளை தபால் மூலமாக அனுப்பி வைத்த போது ஒரு நாள் பாரதி அண்ணா ஆசிரியர் பீடத்திலிருந்து எழுந்து நேராக எங்களுடைய ஒப்பு நோக்காளர் பிரிவுக்கு வந்து என்னிடம் கேட்டார், நீதானே தம்பி இதை எழுதுகிறாய், உன்னுடைய எழுத்தென்று நான் கேள்விப்பட்டேன் என்று சொல்லி கேட்டார். இதை ஏனடா நீ தபாலில் எல்லாம் அனுப்புவான், நீ வேறு பிரிவில் இருந்தாலும் ஆசிரியர் பீடத்தின் வளங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி கணனி, அடுத்தது இங்கே இருக்கின்ற வளங்களை பயன்படுத்தி மேலும் தகவல்களை திரட்டி, தொலைபேசி எல்லாம் அப்போது மிகவும் கடினமான சூழ்நிலைகள், வன்னிக்கு பேசுவது என்றால் கடினமான சூழ்நிலை காணப்படும். அதுபோன்று பல்வேறுபட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் பேசுகின்ற சூழ்நிலைகளிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகள் காணப்படும். அந்த அளவிலே நீ அலுவலகத்தை பயன்படுத்து என்று சொல்லி நான் ஒப்பு நோக்காளர் பிரிவிலிருந்து ஆசிரியர் பீடத்தினுடைய வளங்களை பயன்படுத்துவதற்கு இன்றும் எங்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் தனபாலசிங்கம் ஐயா அவர்களுடனும் பரிந்துரைத்து பேசி அதற்கான அனுமதிகளை பெற்றுத் தந்தார். அதன் பின்னர் என்னை ஒப்பு நோக்காளர் பிரிவில் இருந்து உடனடியாக ஆசிரியர் பீடத்திற்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்பதிலே அவர் கரிசனை கொண்டிருந்தார். அப்போது என்னை காட்டிலும் மேலும் பலர் சேவை அடிப்படையிலே அங்கே அதிக காலம் இருந்தவர்கள் இருந்த போது அங்கே ஒரு விடயம் சொல்லப்பட்டது, எல்லோரையும் நாங்கள் மதிக்கின்றோம், ஆனால் எங்களுக்கு இந்த விடயங்களை வன்னி நிலவரம், மக்களுடைய மனித உரிமை மீறல்கள் பற்றியதாக கட்டுரைகளை எழுதக்கூடிய அல்லது அது தொடர்பாக செயற்படக்கூடிய, அதுக்கு முன்னர் நான் ஈழநாடு பத்திரிகையிலே செய்தியாளராக பணியாற்றி இருக்கின்றேன் பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற காலங்களின் அடிப்படையிலே அந்த நிலவரங்களை தொகுக்கக்கூடிய ஒருவரை நாங்கள் உடனடியாக அவசரமாக உள்வாங்க வேண்டி இருக்கின்றது என்று முகாமைத்துவம் ஊடாக அந்த கருத்தை ஏனைய உத்தியோகத்தர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே நான் உள்வாங்கப்பட்ட உடன் எனக்கு உதவி ஆசிரியர் நியமனமும் தரப்பட்டு அதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக அரசியல் தலைவர்களை பேட்டி எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவர் அதிகமாக பேச மாட்டார். முதல் உன்னுடைய அறிவுக்கு என்ன விடயங்களை நீங்கள் செய்கின்றீர்கள் என்றதை வைத்துக் கொண்டு அதிலே இருக்கின்ற திருத்தங்கள் தேவைகளை சொல்லுவார். சில சந்தர்ப்பங்களிலே நான் ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகின்றேன். ஒரு தடவை பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் காலமாகிவிட்டார். அந்த காலகட்டத்திலே எங்களுடைய பத்திரிகையிலே இரண்டு பக்கங்கள் பாடசாலை ஒன்று சிவத்தம்பி ஐயா அவர்களுக்காக அஞ்சலி விளம்பரம் ஒன்றை தருவதாக இருந்தது. பின்னர் அது இறுதி நேரத்திலே அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. அடுத்த வாரம் அதை பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போது சனிக்கிழமை ஒரு பத்து மணி இருக்கும், அதாவது அதற்கு முந்தினாலான புதன்கிழமையே பாரதி அண்ணா அவர்கள் டெல்லியிலே இடம்பெற்ற பத்திரிகை ஆசிரியர்களுடனான ஒரு முக்கிய அரசு சார்ந்த சந்திப்பு ஒன்று இந்தியா மட்டத்திலே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சந்திப்பு ஒன்றிற்காக சென்றிருந்தார். அந்த சந்திப்புக்கு சென்றிருந்த சந்தர்ப்பத்திலே அவர் என்னிடம் சொல்லியிருந்தார், நீ உன்னுடைய அறிவுக்கு நீ கட்டாயமாக இதை திறமையாக செய்வாய், இதை நீ உன்னுடைய தற்துணிவின் அடிப்படையிலே செய்து கொண்டு போ என்று சொல்லியிருந்தார். அந்த வாரம் நாங்கள் மடுக்கரை கிராமத்திலே விபச்சாரத்துக்குள் தள்ளப்படும் மக்கள் என்று சொல்லி ஒரு கட்டுரையை பிரசுரித்தோம். அது ஆட்சியிலே இருந்த மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம், அன்று அமைச்சராக இருந்த ரிஷாட் பதியுதீன் மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்தவர்களுக்கு மிகவும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை தோற்றுவித்தது. அதை பல்வேறுபட்ட தூதுவர் ஆலயங்களும் மொழிபெயர்த்து பெற்றுக் கொண்டதாக ஒரு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து அந்த விடயங்களுக்கு சோசாக சொல்லக்கூடிய அரச திணைக்களங்கள் மீது அங்கே அதிகாரம் பிரயோகிக்கப்பட்டு அவர்கள் அங்கு இவ்வாறு நடைபெறவில்லை என்று ஒரு போர்க்கொடி தூக்குதல் ஒன்றை ஆரம்பித்து வைத்தார்கள். அப்படியான சூழ்நிலைகளில் எல்லாம் அது நான் விட்ட தவறு. ஆனால் அந்த இடத்திலே ஒரு பொறுப்பாசிரியராக அதை எந்த அளவு தூரம் நிவர்த்திக்கலாம், எத்தனையோ பேரோட பேச வேண்டியது. ஆகவே நான் அந்த கட்டத்திலே நான் சொல்லியிருந்தேன், நான் நேரடியாக சென்று நான் இந்த இந்த கட்டுரையை செம்மையாக்கம் செய்திருந்த சந்தர்ப்பத்திலே இருந்த விடுபாடுகளை நான் நேரடியாக சென்று ஆதாரபூர்வமாக சேகரிக்கின்றேன் என்று சொன்ன போதும் இல்லை, அது தொடர்பாக இன்றைய நிலைமையின் அடிப்படையிலே எங்களால் இந்த ஆதாரங்களை பெறக்கூடிய மூலங்கள் அனைத்தும் அரசினால் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதன் உண்மையையும் வெளிக்காட்டிய வண்ணம் அதற்காக ஒரு மறுப்பை தெரிவிப்போம் என்ற அடிப்படையில் தான் அவருடைய பத்திரிகை பணி அமைந்திருந்தது. இதை பாருங்கள், அந்த அடக்குமுறைக்கு நாங்கள் அடிபணிந்து செல்லாமல், இது நான் அவர் தொடர்பாக அறிந்த ஓர் அனுபவம். இது பற்றி அவர் நீண்ட ஊடகத்துறை பாரம்பரியத்தை உடையவர். முரசொலி பத்திரிகை அப்படியாக நீண்ட ஊடக பாரம்பரியத்தையும் அரசியல் செய்திகளையும் கையாளத்தக்க பாரம்பரியம் உடையவர். அவருக்கென்று நிறைய அனுபவங்கள் இருக்கும். அது மேலும் பல சிரேஷ்ட பத்திரிகையாளர்கள் ஊடாக அந்த விடயம் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆனால் நான் பின்னரான சூழ்நிலைகளின் அடிப்படையிலே ஒரு தடவை சனிக்கிழமை காலை அன்றைய தினம் எங்களுடைய பத்திரிகை பணியை பன்னெண்டு மணிக்கு இடையில பூர்த்தி செய்து நாங்கள் கொடுக்க வேண்டும் அச்சுக்கு. உதயன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் படத்திலே இந்த கோநாதன் ஐயா அவர்கள் தாக்கப்பட்டு அவருக்காக கொழும்பு லிப்டன் சுற்றுவட்டத்திலே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. அப்போது சொன்னார், ஆசிரியர் பீடத்திலே இருக்கின்ற நாங்கள் எல்லோரும் போவோம் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, எவரும் நிற்க வேண்டிய ஒரு சிலரிடம் ஒருவர் இருவர் என்று அந்த பத்திரிகைக்கான வேலைகளை கவனிக்க வேண்டும் என்ற தேவை காணப்பட்ட போதும் அவர் சொன்னார், இல்லை, இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் போவோம், சென்று வந்து விரைவாக பணியாற்றுவோம் என்று சொல்லி அன்றைய பத்திரிகையை கூட உரிய நேரத்திலே எங்களுடைய வார வெளியீடு வருவதற்கு காரணமாக இருந்தார். இப்படியாக அவருடைய விடயங்களின் அடிப்படையில் மிகுந்த பொறுமையுடையவர், அனைவருடைய அரசியல் கருத்துக்களுக்கும் இடமளிப்பவர், மதிப்பளிப்பவர். அங்கே ஒரு தினக்குரல் என்னும் போது ஒரு அரசியல் சார்புத்தன்மை இருக்கவில்லை. எந்த இடத்திலும் ஒரு பத்திரிகா தர்மத்துக்குரிய ஒரு கலாச்சாரம் காணப்பட்டது. அந்த கலாச்சாரம் இன்றும் பேணப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே அது எல்லாவற்றுக்குமான அடிப்படைகளுக்குள் முக்கியமானவராக பாரதி அண்ணா அவர்கள் இருந்திருக்கின்றார். அவருடைய மொழி அநேகமாக அவருடைய கண்களால் தான் வெளிப்படும். அதாவது நாங்கள் ஒன்றை எடிட் பண்ணி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எடிட் பண்ணுங்கள் என்று கூட அதை சொல்லித்தர மாட்டார். அதாவது வந்திருக்கின்ற கட்டுரைகளை பார்த்துவிட்டு இதை பாருங்கள் என்று அவருடைய கண் செய்கையால் தான் நாங்கள் உணர்ந்து கொள்வோம். அதே நேரத்திலே ஆசிரியர் பீடத்திலே இருக்கின்ற நாங்களாக இருக்கலாம், எவராக இருக்கலாம், எங்களை நாங்கள் கல்வியல் ரீதியாக முன்னேற்றி செல்வதிலும் அவர் ஒரு பிள்ளைகளைப் போல் தான் எங்களை வழிநடத்துவார். அவருடைய வழிநடத்தல் என்பது நீங்கள் படித்தால் நல்லது, அதற்காக என்ன தேவை. அதே நேரத்தில் எங்களுடைய ஆசிரியர் பீடத்திலே ஒருபோதுமே பரபரப்போ டென்ஷனோ இருந்ததில்லை. அவருடைய காலகட்டங்களிலே நான் அனுபவத்தை பகிர்ந்தால் ஒருபோதும் பரபரப்பும் இருந்ததில்லை, அதிர்ச்சிகளும் இருந்ததில்லை. எந்தளவு சிக்கல் வந்தாலும் நியாயபூர்வமாக எப்படியாக கொண்டு போகலாம், எல்லோரையும் ஒருங்கிணைத்து எந்த வகையிலே ஒரு விடயத்தை கொண்டு செல்லலாம் என்பதாகத்தான் அவருடைய ஆளுமை இருந்தது. அதே நேரத்திலே கல்வி மான்களையும் புத்திஜீவிகளையும் பத்திரிகையிலே எழுத வைக்க வேண்டும், அவர்களுடைய கருத்துக்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே மாற்று கருத்துக்களுக்கு கூட பேராசிரியர் சிவசேகரம் அவர்களுடைய கட்டுரை, தனபாலசிங்கம் ஐயா அவர்களுடைய தொடர்புகளுக்களால் வரக்கூடிய பல்வேறுபட்டவர்களுடைய கட்டுரைகள், அதே நேரத்திலே பேராசிரியர் சிவத்தம்பி அவர்களுடைய கட்டுரை, அதே போன்று சாந்தசீலன் கதிர்காமர் அவர்களுடைய கட்டுரை, அதே போன்று பேராசிரியர் கீதபொன்கலன் அவர்களுடைய கட்டுரைகள் என்று தினக்குரல் பல்வேறுபட்ட புத்திஜீவிகளுடைய கருத்துகளுக்கும் சொந்தக்காரராக இருந்ததற்கு இந்த இடத்திலே பாரதி அண்ணா அவர்கள் காரணமாக இருந்திருக்கின்றார். பாரதி அண்ணா அவர்களுடைய தலைமைத்துவமும் பொறுப்பாசிரியர் பணியும் தனபாலசிங்கம் ஐயா அவர்களுடைய தலைமைத்துவமும் காரணமாக இருந்திருக்கின்றது. இவ்வாறாக பாரதி அண்ணா அவர்களுடைய ஊடக பணி என்பது எப்போதுமே ஒரு காத்திரமான ஊடக பணி. அதே நேரத்திலே எங்களுடைய ஊடக பணிக்குள்ளாக அவர் பத்திரிகையிலே பலதரப்பட்ட கட்டுரைகளை எழுதுவார். அந்த எழுதுகின்ற கட்டுரைகள் அவர் எதற்குமே தான் என்று உரிமை கோரியது கிடையாது. சிலர் அது பற்றி அபிப்பிராயங்கள் சொல்லும் போது கூட தான் என்று தெரியாமல் நான் அவருடைய மேசைக்கருகில் இருந்தவன் என்ற அடிப்படையிலே அவற்றின் விமர்சனங்களை கேட்டுக்கொண்டிருப்பார். அது பற்றி அது என்ன சொல்லுகின்றது, அதில் எப்படியாக நீங்கள் உணர்கின்றீர்கள் என்ற எல்லாம் அவரிடமிருந்து வினாக்கள் தொடுக்கப்பட்டு விவரங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பார். இறுதியிலும் சொல்ல மாட்டார் அது தான் தான் எழுதுவது என்று. ஆனால் எங்களுக்கு தெரிந்திருக்கும். நாங்கள் அது தொடர்பாக எங்களுக்குள் ஒரு சலனம் இருந்தாலும் அதனை மறைப்பதற்காக அவர் எங்களுடைய முகத்தை அந்த நேரத்தில் பார்க்க மாட்டார். அதுதான் உண்மை. அடுத்ததாக ஒரு சிநேகித பூர்வமாக அனைத்து உத்தியோகத்தர்களும் சுதந்திரமாக நல்லதொரு தொழிற்சூழலை அனுபவிக்க வேண்டும் என்பதில் அவருடைய பணி எப்போதுமே இருந்திருக்கின்றது. இவ்வாறான ஒருவர் தான் இன்று தீயில் சங்கமமாயிருக்கின்றார். ஆனால் அவருடைய ஊடக வாழ்வியல் என்பது ஒரு சாதாரணமானது அல்ல. பல்வேறுபட்ட பாதிப்புகள், எழுச்சியின் வீறு கொண்ட நடைகள் என்று எல்லாவற்றையும் தாங்கியது. அவருடைய இழப்பு என்பது தமிழ் தேசத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு இழப்பு. அவர் ஒரு அறைக்குள் இருந்து தமிழ் தேசத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருந்தார், ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கி கொண்டிருந்தார். அவருடைய இழப்பில் இன்று நாங்கள் நிற்கின்றோம். இந்த இழப்பு இன்று அவரால் புதிய தலைமுறையாக பல ஊடகவியலாளர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஊடகத்துறையிலிருந்து அரசியலுக்குள் சென்றிருந்தாலும் அவரால் கட்டமைக்கப்பட்ட அந்த பண்புகள் இன்றும் எங்களிடத்திலே நிலைத்திருக்கின்றது. இன்றும் அவரால் வளர்க்கப்பட்ட பலர் ஊடகத்துறையில் ஊடாடிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் அரசியல் சார்ந்த பணிகளுக்குள், கட்சி சார்ந்த பணிகளுக்குள் நான் தலையீடு செய்த போது என்னை பாரதி அண்ணா அவர்களும் தனபாலசிங்கம் ஐயா அவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்னுடைய முடிவை. அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய வேலியிலிருந்து ஒரு கதியால் இழக்கப்பட முடியாது, உனக்கென்று ஒரு இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது, அந்த பொறுப்பை நீ நிறைவேற்ற வேண்டும். இது பத்திரிகை துறை, பத்திரிகை துறை ஒரு பரந்த துறை, அது ஒரு இனத்திற்கான ஒரு பல்வேறுபட்ட அர்ப்பணிப்புகளையும் பல்வேறுபட்ட லட்சியபூர்வமான அபிலாஷைகளையும் அறிவையும் கொண்டு ஊடாட வேண்டிய துறை. இதிலே இருந்து நீ சாதிக்க வேண்டும், அரசியலை காட்டிலும் இது முன்கொண்டு செல்லப்பட வேண்டிய துறை என்று பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களை வழங்கிய நிலையில் நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பின் காரணமாக அன்று தேர்தல்களிலே போட்டியிட்டேன். போட்டியிட்ட முடிவு எடுத்த பின்னர் அவர்கள் யாரும் என்னை எதிர்க்கவில்லை. பின்னராக சந்தர்ப்பங்களிலே நான் பல்வேறுபட்ட வழக்குகளை எதிர்கொண்ட போது, நிலாவரை வழக்கு உள்ளிட்ட சம்பவங்களிலே அவர் ஒரு எனக்கு ஆசிரியராக இருந்தவர். ஆனால் என்னுடைய அலுவலகம் தேடி வந்து என்னுடைய அபிப்பிராயங்களை பதிவு செய்தார், ஒளிப்பதிவு செய்தார். பின்னர் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட அறிவுரைகளை வழங்கினார். எவ்வாறாக இதை தமிழ் தேசத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவது என்பது பற்றி பேசியிருந்தார். அதே நேரத்திலே அவர் எங்களிடத்திலே வயது வேறுபாடுகள் அதிகமாக இருந்தாலும் அவ்வாறாக எல்லாம் அவர் கணிப்பிடுவதில்லை. தொழில்சார் நிலைமை என்று வரும்போது புதிய தலைமுறையினுடைய அபிப்பிராயம் இந்த இடத்திலே இருப்பதுதான் சிறந்தது என்ற ஒரு அபிப்பிராயத்தை கொண்டவர். அதன் அடிப்படையில் தான் அவர் தொடர்ச்சியாக ஒரே கதிரைகளை பிடித்து வைத்திருப்பவராக இருக்கவில்லை. அவர் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே புதிய புதிய மாற்றங்களை உள்வாங்கத்தக்கதாக இளைய தலைமுறையினருக்கு வழிவிட்டு சென்றிருக்கின்றார். எந்த சந்தர்ப்பத்திலும் அவருடைய ஆத்மா எங்களுடைய மனங்களிலே நிலைத்திருக்கும். அவருடைய வரலாறு என்பது ஒரு பதியப்பட வேண்டிய வரலாறு. அவருடைய குடும்ப பின்னணியும் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த குடும்ப பின்னணி.
அவருடைய எழுத்துக்கள் ஆவணமாக்கப்பட வேண்டும். அதற்கும் எங்களால் இயன்ற ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம். இந்த இடத்திலே அவருடைய பிரிவால் துயருற்றிருக்கும் எம் தேசத்தின் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.